Hi viewers, welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேற்றுமை. வேற்றுமை உருபுகள் என்னென்னு நம்ம பார்த்துட்டோம். மூன்று வேற்றுமைக்கு பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து நாலாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமையும் பார்க்கலாம். இப்போ நான்காம் வேற்றுமையில் என்னென்ன வரும்னு பார்க்கலாம். நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு எதுனா கு. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு என்னது? கு. அதோட உருபு என்னது? கு. நான்காம் வேற்றுமைக்கு உருபு கு. இந்த கூன்ற வார்த்தை வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருள்கள்ல வரும்னா கொடை, கொடை, பகை, அப்புறம் நட்பு தகுதி, நட்பு தகுதி, அப்புறம் அதுவாதல், பொருட்டு, முறை, அப்புறம் எல்லை. 8 பொருள்கள்ல வரும். என் நான்காம் வேற்றுமை உருபு எதுன்னு பார்த்தீங்கன்னா கு. அது 8 வகையான பொருள்கள் வரும். எதுனா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. ஓகே, இப்போ வந்து கொடைனா ஒருத்தங்களுக்கு ஒன்று கொடுக்கறது. அதில் எப்படி வரும்? முல்லைக்கு தேர் கொடுத்தான். கூ வருதா? முல்லைக்கு தேர் கொடுத்தான். முல்லைக்கு தேர் கொடுத்தது யாரு? பாரி. முல்லைக்கு தேர் கொடுத்தான். கொடையில வருது. கூ வந்துடுச்சா? இந்த கூன்ற எழுத்து இருக்கா? முல்லைக்கு தேர் கொடுத்தான். இது போடணும் மறக்காம. கொடை. அடுத்த வேற்றுமை உறுப்பு பகை. பகை இடத்துலயும் வரும். புகை மனிதனுக்கு பகை. இதை யாரும் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ஆனாலும் சொல்லணும் நம்ம. புகை மனிதனுக்கு பகை. இதுல எங்க வருது? மனிதனுக்கு கூ வந்துடுச்சா உங்களுக்கு? அடுத்தது நட்பு. கபிலருக்கு நண்பர் பரணர். கபிலருக்கு நண்பர் பரணர். கூ வருதா? அதுக்கப்புறம் எது எதுல வந்திருக்கு? நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு சொன்னா கூ. இந்த கூ எதுல வருது? கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இப்போ வந்து கொடைன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கொடுக்கறது. முல்லைக்கு தேர் கொடுத்தான். பகை, புகை மனிதனுக்கு பகை. கூ வந்துடுச்சா? நட்புனா கபிலருக்கு நண்பர் பரணர். அடுத்துல என்ன பார்க்க போறோம் நம்ம? தகுதி. கவிதைக்கு அழகு என்னது? கற்பனை. கவிதைக்கு அழகு கற்பனை. கவிதைக்கு அழகு எது? கற்பனை. கவிதை உண்மையா இருக்குமா? கற்பனை வடிவத்துல தான் இருக்கும். நிறைய இல்லாததெல்லாம் சொல்றது தான் கவிதை. அதான் கவிதைக்கு அழக கற்பனை. அதுவாதல். அதுவாதல்னா தயிருக்கு பால் வாங்கினான். எதுக்கோசம் வாங்குறாங்க? தயிருக்கோசம் பால் வாங்குறாங்க. தயிர் தோயே, தயிருக்கு பால் வாங்கினான். அதுவா மாறத்துக்கோசம் அதுவாதல். தயிருக்கு பால் வாங்கினான். இப்ப பொருட்டு முறை இருக்கு. பொருட்டுனா தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். தமிழ் வளர்ச்சிக்கு இப்போ எதுக்கோசம், எதன் பொருட்டு பாடுபட்டார்னா தமிழ் வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ரீசனுக்கோசம், காரணத்துக்கோசம், அதற்காக. அதான் தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டார். பொருட்டு வந்துருச்சா? கொடையில என்ன பார்த்தோம்? முல்லைக்கு தேர் கொடுத்தான். பகையில என்ன பார்த்தோம்? புகை மனிதனுக்கு பகை. நட்புக்கு என்ன பார்த்தோம்? கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதியில கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல் எதுவாகிறதுக்கு? தயிருக்கு பால் வாங்கினான். பொருட்டுனா எதற்காக, எந்த ரீசனுக்கோசம் பாடுபடுறாங்க, அதை இந்த காரணத்துக்கோசம்ன்றல. அப்ப தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டார். இப்ப முறை, முறைனா ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம் நம்ம. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. இப்போ சொல்றதா இருந்தா என்ன சொல்லலாம் நீங்க? இதே முறைக்கு என்ன சொல்லலாம்? சூர்யாவுக்கு தம்பி கார்த்திக், அது மாதிரியே சொல்லலாம். ஆக மொத்தம் அந்த கூ முறைக்கு என்ன கூ வருதா அதுதான். இப்போ அதுவாதல்ல என்ன சொன்ன? தயிருக்கு பால் வாங்கினான். பொருட்டுனா தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டார். முறைனா செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. கடைசியா இதுல என்ன பார்க்க போறோம்? எல்லை. எல்லையில என்ன இருக்கும்? எல்லைன்னா என்னது? என்ன சொல்லலாம்? எல்லைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். எல்லையில என்ன வருது? தமிழ்நாட்டுக்கு கிழக்கே வங்கக்கடல். வங்கக்கடல். இந்த மாதிரி எல்லை. வேற என்ன சொல்லலாம் நம்ம? எல்லைகள் பத்தி தான் சொல்றோம். தமிழ்நாட்டுக்கு கிழக்கே வங்கக்கடல் இருக்கு, மேற்கே என்ன இருக்கு, தெற்கே என்ன இருக்கு, இந்த மாதிரி சொல்றது தான் வந்து எல்லை. இப்போ வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு சொல்லியிருக்கேன், கூன்னு சொல்லியிருக்கேன். அது எத்தனை வகையான பொருள்கள் வருது? கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இந்த இதில் வருது. அடுத்து நான்காம் வேற்றுமை உருபு முடிஞ்சிச்சு. இப்போ பார்க்க போகிறது ஐந்தாம் வேற்றுமை. ஈஸி தான், கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கணும்.
நான்காம் வேற்றுமை உருபு எதுன்னு கேட்டால் என்ன எழுதணும்? கூ. வேற்றுமை உருபை மாற்றிடக்கூடாது, மாற்றி மாற்றி போட்டுடக்கூடாது. மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன சொல்லி கொடுத்துருந்தேன் நான்? ஆள், ஆண், ஒடு, ஓடு. அதில் என்ன இருக்கும்? கருவி பொருள் இருக்குது, கருத்தா பொருள் இருக்குது. கருவி பொருளே முதற்கருவி, துணைக்கருவி இருந்தது. இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன் நான். இப்போ ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து இன் இல். ஐந்தாம் வேற்றுமை உருபுல என்ன வருது? இன் இல். இதுதான் ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஐந்தாம் வேற்றுமை உருபு என்னது? இன் இல். நான்காம் வேற்றுமை உருபு என்ன சொல்லி கொடுத்தேன் நான்? கு. இதுவும் வந்து நீங்கள், ஒப்பல், எல்லை, ஏது என்ற நான்கு பொருள்கள் வரும். நீங்கள், நீங்கள் நீங்கிறது. அப்புறம் ஒப்பு. ஒப்புன்னா என்னது? ஒரு விஷயம் வந்து கம்பேர் பண்ணுற, ஒத்து இருக்கிற மாதிரி இருக்கிறது, கம்பேர் பண்ணுறதுல ஒத்து இருக்கிறது. அப்புறம் வந்து எல்லை. இதுவும் வந்து எல்லை நாங்கள் பார்த்தல, தமிழ்நாட்டு கிழக்கே வங்கக்கடல், அந்த மாதிரி எல்லை. இப்போ நீங்கள் தலையில் இழிந்த, நம்ம விட்டு போகிறது, தலையில் இழிந்த மயிர். இது வந்து தூய தமிழ் சொல்லு, ஓகேவா? இழிந்தனா வழிச்சிடறோம், தலையில இருக்கிற முடியை எடுத்துடுறோம், அதை தான் சொல்றாங்க. நம்ம விட்டு நீங்கி போற ஒரு விஷயம் தலையில் இழிந்த மயிர். அடுத்து ஒப்புனா பாம்பின் நிறம் ஒரு குட்டி, அந்த பாம்பு கலர்லேயே ஒரு குட்டி இருக்கு, அதே மாதிரி இருக்கு. அதனால தான் பாம்பின் நிறம் ஒரு குட்டி, அதோடைய குட்டி ஒன்று வந்து அந்த பாம்போடைய கலர்லேயே இருக்கும், அதுதான் இது. பாம்பின் இன்னு வருதா, இல்லுக்கு வந்து தலையில் வருதா. இப்போ எல்லைன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கா, எல்லை நான்காம் வேற்றுமை உறுப்புலையும் வருது, ஐந்தாம் வேற்றுமை உறுப்புலையும் வருது. தமிழ்நாட்டின் கிழக்கே வங்கக்கடல். தமிழ்நாட்டின் கிழக்கு என்ன இருக்கு? வங்கக்கடல் இருக்கு. வங்கக்கடல்னா எது? நம்ம போகிற மெரினா பீச் தான். ஓகே. அடுத்தது ஏது. ஏதுனா சிலடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். சிலடை பாடுவதில். ஐந்தாம் வேற்றுமை உருபு என்னன்னு சொன்ன இன் இல் வரும். ஐந்தாம் வேற்றுமை உருபுல என்ன வரும்? இன்னும் இல்லும் வரும். அது எந்தெந்த பொருட்களை வருது? நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது. நீங்கள்ல வந்து தலையில் இழுந்த மயிர், ஒப்புல வந்து பாம்பின் நிறம் ஒரு குட்டி, இல்லை நாய்க்குட்டியின் ஒரு நாயின் நிறம் ஒரு குட்டி, நாய் தான் கலர் கலராக இருக்குல்ல, அந்த நாய் கலர் மாதிரியே ஒரு குட்டி பிறக்குது, அந்த மாதிரி ஒப்பு அதே மாதிரி இருக்கிறதா. எல்லைனா தமிழ்நாட்டின் கிழக்கே வங்கக்கடல். ஏதுனா சிலடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். அவ்வளோதான். இதுதான் ஐந்தாம் வேற்றுமை உருபு. இப்போ நாளைக்கு வந்து ஆறாம் வேற்றுமை உருவம், ஏழாம் வேற்றுமை உருவம் சொல்லி கொடுக்குறேன்.
வேற்றுமை புரிஞ்சிடுச்சு அவங்க எல்லாருக்கும்? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் படிச்சுக்குங்க மறுபடியும், ஏன்னா இதெல்லாம் மறந்து போயிடும். அடிக்கடி படிச்சுக்கணும். எதுக்கு எதுன்னு போட்டு குழப்பிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் முதல் வேற்றுமையில் என்ன வரும், ரெண்டுல வரும். முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. 2, 3, 4, 5, 6, 7 அந்த மாதிரி பார்த்துக்கணும். நாளைக்கு மீதி இருக்கிற வேற்றுமை உருபுகள்லாம் நான் எடுக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு வேறு ஒரு கிளாஸோட உங்களை பார்க்குறேன்.